தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கான மாநில கல்விக் கொள்கை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டிற்கான மாநில கொள்கையானது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 650 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பித்தது மாநில கல்விக் கொள்கை குழு. 550 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பித்திருக்கிறது மாநில கல்விக் கொள்கை குழு. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 650 பக்கங்கள் கொண்ட தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்து மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க 2022ஆம் ஆண்டு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்து மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க 2022ஆம் ஆண்டு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டிற்கான மாநில கல்விக் கொள்கை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கான மாநில கல்விக் கொள்கை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 650 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பித்திருக்கிறது மாநில கல்விக் கொள்கை குழு. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்து மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க 2022ஆம் ஆண்டு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். இந்த சம்பந்தம் குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கை 2020ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதனை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து எதிர்த்து வரும் நிலையில் இதற்கு மாற்றாக தமிழ்நாட்டின் மரபுக்கேற்ற மாநில கல்விக் கொள்கை ஒன்று உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் 13 பேர் கொண்ட குழு ஒன்றை பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருந்தது. இந்த குழு என்பதற்கு ஆய்வு செய்வதற்காக ஒரு ஆண்டு காலம் அந்த அவகாசம் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த அவகாசம் என்பது நீட்டிக்கப்பட்டிருந்தது. கடந்த செப்டம்பர் மாதம், அதாவது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இதற்கான வரைவு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இதற்கான முழு அறிக்கை என்பது தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையிலான குழுவினர் தற்போது சமர்ப்பித்திருக்கின்றனர். குறிப்பாக தமிழக இளைஞர்களின் எதிர்காலம், உலகளாவிய கல்வி மற்றும் தேவைக்கேற்ப அவர்களின் வளரிள பருவத்திற்கான கல்வி மற்றும் தொழில்நுட்பங்கள், வேலை வாய்ப்புக்கான அந்த பாடத்திட்டங்களை வடிவமைப்பது போன்றவற்றை ஆராய்ந்து அந்த கல்விக் கொள்கை அமைய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பொதுமக்கள், கல்வியாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்டோரிடம் இந்த அவர்களின் கருத்துக்கள் என்பது கேட்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்பாக தான் இந்த அறிக்கை என்பது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் தற்போது தமிழில் இருக்கக்கூடிய அறிக்கையில் கிட்டத்தட்ட 600 பக்கங்கள் இருப்பதாகவும் ஆங்கிலத்தில் சுமார் 500 பக்கங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையின் முக்கிய அம்சமாக இருமொழி கொள்கையே கடைபிடிக்கப்படும் என்றும் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கான பொது தேர்வுகள் எதுவும் இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கல்வி மாநில பட்டியலில் வர வேண்டும் என்பது இந்த மாநில கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிக்கையிலும் நீட் தேர்வு இருக்கக்கூடாது என்பது திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு மாநில மரபுக்கேற்ப தயாரிக்கப்பட வேண்டும் என்ற குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே இந்த கல்விக் கொள்கையிலும் இருமொழி கொள்கை மற்றும் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கான அந்த தேர்வுகள் இருக்காது போன்ற விஷயங்கள் எல்லாம் இதிலும் இடம்பெற்றிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.